kanguva siruthai siva இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடித்து முடிச்சிருக்கிற படம் தான் kanguva. இந்த படத்தை தமிழ் சினிமா மட்டுமில்லை, தென்னிந்திய சினிமா மட்டுமில்லை, இந்திய சினிமா மட்டுமில்லை, உலகத்தில் இருக்க மிக முக்கியமான ஹாலிவுட் பிரபலங்களே இந்த படத்தை கொஞ்சம் ஆர்வத்தோடு தான் எதிர்பார்க்குறாங்க. அதற்கு காரணம் இந்த படத்தோட சிஜி, அதுக்கப்புறம் இந்த படத்தோட அந்த பீரியட் போர்ஷனை கேள்விப்பட்டு இந்த படம் நிச்சயமாக இந்திய சினிமாவுக்கே ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஆச்சரியம்தான். இப்போது இந்த படத்தில் suriya அவர்கள் இரட்டை வேடங்களை நடிக்காரு அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு. ஏகப்பட்ட கெட்டப்பில் வராரு. இந்த படம் பல லாங்குவேஜில் வந்து டப்பிங் செய்யப்படுது, பல லாங்குவேஜில் சப்டைட்டிலும் போடப்படுது. இப்படிப்பட்ட பல சிறப்பம்சங்கள் வாய்ந்த இந்த படத்தோட கதை வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு புதுமையான கதையாக தான் இருக்கும். அதனால தான் அண்ணாத்தங்கிற ஒரு தோல்வி படம் கொடுத்த சிறுத்தை சிவாவை நம்ம suriya அவர்கள் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட கமிட் பண்ணியிருக்காருன்னா அதற்கு காரணம் நம்ம siruthai siva சொன்ன அட்டகாசமான கதையும் திரைக்கதையும் தான். ஆனால் இப்போ ஒரு பிரபலமான நாளிதழில் kanguva படத்தோட கதை இதுதான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கேட்கறதுக்கே ரொம்ப அபத்தமாக இருக்குது. அந்த கதை என்ன அப்படிங்கிறத நானே படிக்கிறேன். இந்த கதையை கேட்ட உடனே இது எந்த படத்தோட கதை அப்படிங்கிறது உங்களுக்கே ஞாபகத்துக்கு வரும். அதாவது இந்த கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த கதை ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டாவது வருஷம் நடப்பது போன்ற கதை. அது மட்டும் கிடையாது, அந்த காலகட்டத்தில் ஒரு பயங்கரமான போர் வருது. அப்போ ஒரு மர்ம நோயும் பரவுது. நோயில் நிறைய படை வீரர்கள் இறக்குறாங்க. அந்த நோய் எப்படி பரவுச்சு அப்படின்னு ஒரு பெண், இளம் பெண் ஆய்வு செய்கிறாங்க. ஸோ அதோட அந்த பழைய காலகட்டம் முடியுது. அப்படியே வந்தால் நிகழ்காலம், நிகழ்காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா அதே நோய் மறுபடியும் பரவ ஆரம்பிக்குது. ஸோ அந்த நோயிலிருந்து நம்ம மக்களை சூர்யாவோட கதாபாத்திரம் எப்படி காப்பாத்துறாரு, எந்த மருந்து கொடுத்து காப்பாத்துறாரு அப்படிங்கிறதான் கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதையை படிக்கிற ஐந்தறிவு கொண்ட மிருகத்துக்கூட தெரியும் இது ஏழாம் அறிவு படத்தோட அப்பட்டமான கதை அப்படின்னு. அதையே கொஞ்சம் பட்டிட்டுங்கிறீங்க பார்த்து பிரபலமான நாளிதழ் டெய்லியும் வந்து அதிக லட்சம் விற்பனையாக ஒரு நாளிதழில் kanguva படத்தோட கதைன்னு சொல்லி இதை போட்டிருக்காங்க. இதை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் kanguva படத்தோட உண்மையான கதை என்ன அப்படிங்கிறத இன்னும் சில நாட்களில் எந்தவித அந்த சுவாரஸ்யம் போகாதவாறு ஒரு ஒன்லைனை மட்டும் நாம் வந்து நிச்சயமாக சொல்லுவோம். ஸோ அது வரைக்கும் kanguva படத்துக்காக யாரெல்லாம் ஆர்வமோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.